அந்த அஞ்சு கிலோமீட்டர் போய் முன்னாடி நின்று அழைச்சிட்டு வரீங்க.
அழைச்சிட்டு வந்தால் மட்டும்தான் பாதுகாப்பு, மித்தபடி எந்த பாதுகாப்பும் இல்லை.
ம்.
ஏதாவது பயந்துக்கிட்டு தான் வரணும்.
ஏன் தம்பி இதெல்லாம் வந்து அங்கே நம்ம ஊர்லேயே வந்து திமுக இருக்காங்க, அண்ணா திமுக இருக்காங்கல்ல, அந்த ஊரில் வந்து கரை வெட்டிலாம் கட்டுறாங்கல்ல, ஓட்டுலாம் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம புள்ள பொண்டாட்டிக்காக தான் நம்ம கட்சி இருக்குது, அதெல்லாம் இப்போ கேட்கணுன்ற எண்ணங்களே இருக்காதா?
ஆமாம், நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், என்னடா ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஏடிஎம்கே dmk இப்போ வரையுமே முதலமைச்சராக இருந்திருக்காங்க, நாட்டில் அப்படி என்னதான்டா முன்னேற்றம் கொண்டு வந்துருக்காங்க, இல்லை என் ஊரில் என்னதான் முன்னேற்றம் கொண்டு வந்து, என் வீட்டில் என்னதான் முன்னேற்றம் கொண்டு வந்தாங்க, எதுவும் எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்தேன்.
ஆமாம்.
வேணா நீயே ஒன்றும் இல்லை, இலவசமாக என்னென்னமோ தர விஷத்தை கொடு.
உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போது காலத்தின் கட்டாயம் நாம் தமிழர் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருப்போம். பார்த்துட்டு இருக்க அந்த வெளியில் இருக்கிற அந்த வேற கட்சி ஆட்கள் கூட என்னடா இவன் அடிக்கடி வந்து இதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோணிருக்கலாம். தம்பி வந்து இப்போ புதுசாக இன்றைக்கி தான் பார்க்குறேன். தம்பி பேர் வந்து ஐயனார்னு சொல்கிறாரு. அவர்களே வந்து அறிமுகப்படுத்த சொல்லுவோம். அவர் அவங்க அப்பா என்ன கட்சி, அவங்க அம்மா என்ன கட்சி அப்படின்னு நம்ம பேசும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து இன்னும் தானே ஓட்டு போடணும், நான் வந்து நாம் தமிழர் தான் போடுவேன் அப்படிங்கும்போது தான் எனக்கு தோணுச்சு. ஒரு யதார்த்தமாக வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது நாளுக்கு நாளுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டால் தினந்தோறும் ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து எங்களுக்கு வந்து நடந்துடும். அது போல ஒரு நிகழ்வு தான் நீங்கள் வந்து தம்பியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒன்று நீ வந்து என்கிட்ட சொன்னதையே மக்கள் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி சொல்லு. ஏன்னா வந்து நம்ம நாங்களே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன தோணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து நாம் தமிழருக்கு வந்து இல்லாதே நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இது போல் வந்து தினந்தோறும் வந்து பல பேரை நம்ம பார்க்குறோம். இனிமேல் நம்மளோட இந்த ஊடகத்து மூலியமாக வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து காட்டுறோம். இனிமேல் வந்து அதை தான் நம்ம வேலையாகவே நம்ம வச்சுருக்கிறோம். அது நாம் தமிழர் அதில் வந்து அண்ணா திமுக திமுகங்கிறது இல்லை, யார் சரியாக நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம காட்டுறோம். அதில் இன்றைக்கி வந்து தம்பி வந்து அவர்கிட்ட சந்திச்சு என்னத்துக்காக வந்து நீ நாம் தமிழருக்கு ஆதரிக்கிற, இல்லை எதுக்கு நீ வந்து நாம் தமிழர் ஆன அப்படின்னு கேட்போம். தம்பி வணக்கம், உன் பேர்?
ஐயனார்,
ஐயனார். என்னப்பா படிச்சிருக்கிற?
டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிட்டு
முடிச்சிருக்கீங்க. சொந்த ஊரில் வேலை கிடச்சிச்சா?
சொந்த ஊரில் வேலை, திருப்பூரில் வேலை பார்த்து.
வேலை இல்லை, திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சரி தம்பி, இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னது தான், சும்மா தாராளமாக பேசுங்க.
ஆமாங்க
நீங்கள் அண்ணன்ட்ட தான் பேசுகிறீங்க, ஆனால் பிரச்சனை இல்லை. நம்ம இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கிறோம்.
ஆமாங்க.
ம், என்ன கட்சி நீங்கள் இப்போ?
இப்போ நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஏன்?
ஏன்னா என்ன சொல்கிறது, ஐம்பது வருஷம் வந்து திமுக அதிமுக ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு பேர் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ வரைக்குமே ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அவங்க முன்னேறுறாங்க, அவங்கள சார்ந்தவங்க முன்னேறுறாங்களே தவிர மற்றபடி வந்து அடித்தட்டு மக்கள் அப்படின்னு இருக்காங்க. அடித்தட்டு மக்களோட முன்னேற்றங்கிறது சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க சொந்தமாக வேலைக்கு போகிறாங்க. அன்னன்னைக்கு எல்லாம் வந்து தினக்கூலி தான் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற காசை வச்சு குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வந்து அதை நடத்திட்டு இருக்காங்க. மித்தபடி வந்து இன்ன வரைக்கும் எந்த ஃபேமிலியும் சரி, இப்போ வந்து நாங்களும் ஒரு விவசாய ஃபேமிலி, அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து விவசாயம் தான் பார்க்குறாங்க. நம்ம ஒரு கூலி தான், அம்மா அப்பா ஒரு கூலி, அவங்க கூலி வேலை பார்த்து தான் எங்களை படிக்க வச்சது எல்லாமே.
ம் ம்
இப்போ நான் படித்தேன், இப்போ நான் வேலை பார்த்துட்ருக்கேன், இப்போ நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறேன். திமுக அதிமுக ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருந்தும் இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது மக்கள் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருந்தா சரி அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டால் நம்மளும் முன்னேறலாம், அவங்களுக்கு ஓட்டு போட்டால் நம்மளும் முன்னேறலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் வரும் நம்மளுக்கு.
சிறப்பு. ஆ ம்
ஆனால் இப்போ ஒரு ஓட்டு போட்டால் அம்மாவும் அப்பாவும் அப்படியே தான் இருக்காங்க. இனிமேல் வர நம்ம ஓட்டு போட்டாலும் நம்மளும் அப்படியே தான் இருக்கணும்.
ம்
நம்மளோட நம்மளோட லைஃப்ல எந்த முன்னேற்றமும் வரப்போகிறதில்ல. முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நம்ம நம்மளை முன்னேற்றிக்கணும். முன்னேற்றிக்கணும்னா என்ன பண்ணணும்? புதுசாக ஒரு ஆட்சி அமைக்கணும்.
ம்
அவங்கள மாதிரி திராவிட கட்சிங்க ரெண்டுமே திராவிட கட்சிங்க, ரெண்டு பேர் கொள்கையுமே ஒன்று தான். அவன் ஆட்சிக்கு வந்தாலும் என்ன பண்ணுவானோ அதை தான் அவனும் பண்ணுவான், இவன் வந்தாலும் இவனும் அதை தான் பண்ணுவான். அதிமுக கொஞ்சமாக திருடுறான்னா திமுக வந்து மொத்தமாக திருடிட்டு போயிடுவான்.
திருடுறானே சொல்கிற. ஆ ஆ ம்
திருடுவாங்க தான், ரெண்டு பேருமே வந்து திருடனுங்க தான். அவன் கொஞ்சமாக திருடுவான், இவன் இருக்கிற எல்லாத்தையும் திருடுவான். அவன் என்ன திருடிட்டு மிச்சம் வச்சிருக்கானா அந்த மொத்தத்தையும் இவன் திருடிடுவான். இப்படிதான் பண்ணிக்கணும்.
அதான் ஊழல் லஞ்சத்தை சொல்கிற, அப்படிதானே?
கண்டிப்பாக எல்லாமே டோட்டலாக இயற்கை வளத்தில் ஆரம்பித்து ஒரு மணல் இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏரியா சைடு வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் மணல் குவாரி ஓடுனுச்சு.
ம் ம்
ஆற்று படுவை ஃபுல்லாக இருந்த எல்லா மணலுமே சுத்தமாக அழிச்சு இது இப்போ அள்ளிட்டாங்க.
ம்
திடீர்னு ஒரு வெள்ளம் வருதுன்னா இப்போ நாங்கள் பக்கத்து ஊர், நாங்கள் தான் வெள்ளம் வந்தால் பக்கத்தில் நாங்கள் தான் இருக்கோம், வந்து எங்களை தான் அழிக்கும் அந்த வெள்ளம்.
ம்
அப்போ ஏடிஎம்கே ஆட்சி செஞ்சதில் அவன் பாதி அழிக்கிறதுக்கு எங்களை அழிக்கிறதுக்கு வழிவகை பண்ணிட்டான். இப்போ திமுக காரன் வந்திருக்கான், இவனு என்ன பண்ணுறான், இவனும் அதே தான். மிச்சம் அவன் விட்டுட்டு போனால அந்த மிச்சம் இருக்க மணலை இவன் அள்ளி திருடிக்கிட்டு இருக்கான். இப்போ மொத்தமாக வெள்ளத்தில் அழிய போகிறது நாங்கள் தான். வெள்ளம் வந்தால் நாங்கள் தான் அழியணும். ரெண்டு பேருமே தி திருட்டு பயிலுவ தான்.
ஆ அதான் உன்னோட ஆதங்கத்தில் சொல்கிற.
அம்மோ ஆமாம் சொல்கிறேன், ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
மக்கள் வந்து அழிகிறாங்க அப்படின்னாவே இயற்கை இயற்கை பேரழிவு இதனால தான் வந்து ஒன்று வந்து மழை வெள்ளம், இதனால தான் வந்து மக்கள் வந்து முழுசாக அழிகிறது.
ம்
இன்னொன்று வந்து எப்படி சொல்கிறது, பொருளாதாரம் நெருக்கடி இருக்குது.
ம்
பொருளாதாரம் எப்படி சொல்கிறது, விலைவாசி உயர்வு.
ம்
போன வருஷம் பார்த்தீங்கன்னா தக்காளியோட ரேட்டு தெரியும் நம்மளுக்கே.
ம் ஆமாம்
அப்போ என்ன பண்ணும் எல்லாச்சும் வந்து விவசாயத்தை ஃபஸ்ட்டு நம்ம விவசாயம் விவசாயி நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்.
இப்போ விவசாயம் விவசாயத்தையும் அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா இருக்க முடியாது.
ஆ ம் ம்
தக்காளி விலை நூறுரூவா போ போன வருஷத்துல நூறுரூவாய்க்கு மேலே விற்றுருக்கு.
ம் ம்
வெங்காயம் விலை அதுக்கு அதிமுக ஆட்சியில் வெங்காய விலை விற்றது. இப்படி சாதாரண வெங்காயம் தக்காளியில் ஆரம்பிக்கிறது.
இல்லை தம்பி, அதாவது இப்போ நீ சொல்கிற எல்லாமே விலைவாசி ஏறி இருக்குன்னு இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சரிதான். இப்போ நீ சொல்கிறது எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறேன். உன் ஆதங்கத்தில் வந்து நீ வந்து அவங்க இவங்கங்கிறத மீறி வந்து அவன் இவன் கூட சொல்கிற, அது வந்து அவங்க பார்க்குறவங்களுக்கு புதுசு. ஏன்னா நம்ம ஷூட் பண்ணுறதுக்காக உட்காரல, என்ன அது நம்ம ஆதங்கத்தில்.
ஆமாம், என்னோட ஆதங்கம், நான் ஆ அதுதான் சொல்றேன்.
ஆதங்கத்தில் நீ வந்து பேசுகிற, அதை நான் பார்த்துக்கலாம்.
ஆமாம்
அதில் என்ன இன்னொன்னா, இப்போ நீ இருக்கிற நீ வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி, அப்பா என்ன கட்சி,
ஆமாம் ஆமாம். அப்பா வந்து அதிமுக, அம்மாவும் அதிமுக.
அம்மா, இப்போ உங்கள் சொந்தக்காரவங்கெல்லாம்
திமுகவும் இருக்காங்க, அதிமுகவும் இருக்காங்க, ரெண்டுமே கலந்தே இருக்கு.
ரெண்டு பேருமே கலந்துருக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம்
ஊர்லேயும் அதே தான், திமுக அதிமுக கலந்து தான் இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்கள் எல்லாமே, இப்போ எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியில் புதுசாக என்கிட்டே வந்து ரெக்கமெண்ட் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா நான் ஃபஸ்ட்டாக நான் தான் என் ஊரில் உறுப்பினர் கார்டு எடுத்தது. என்கிட்ட கேட்டாங்க, உறுப்பினர் கார்டு வாங்கிட்டு நான் வந்து ஸ்டேட்டஸ் போட்டேன். அதை பார்த்துட்டு வந்து எல்லாமே எனக்கு உறுப்பினர் கார்டு வேணும், நானும் நாம் தமிழர் கட்சியில் சேர்றேன்னு.
அப்போ வந்து அந்த முன்னாடி இருக்கிறவங்க வந்து என்ன செஞ்சாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுல ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து நாம் தமிழர் ஆயிடணும் அப்படிங்கிற திட்டத்தில் வந்து இளைய சமூகம் முழுவதும் அறிஞர் உள்ள, அப்படிதானே?
ஆ ஆமாம், ம் கண்டிப்பாக.
இப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன குறைகள் இருக்குது உங்கள் ஊர் பக்கம்லாம்?
ஊர் பக்கம் குறைகள் அப்படின்னா என்ன சொல்கிறது,
பஸ்ஸு சரியாக இருக்குதா?
பஸ் வசதி வந்து இருந்தது, ஆனால் வந்து இப்போ இல்லை.
ஆ
அதிமுக ஆட்சியில் பஸ்ஸு ட்ரிப்பு வந்து ஆறரை, காலைல ஆறரைக்கு வரும். அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலைல ஒம்பதரைக்கு, மதியம் ரெண்டரைக்கு வரும். அப்புறம் நைட்டு ஏழரை, அண்டை பத்து மணி ஒரு பஸ்ஸு வரும்.
ம் ம்
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இலவசன்ற பேரில் இலவச மகளிர் பஸ்ன்னு ஒன்று விட்டாங்க.
ம்
அது விட்டது தான். அதில் ரெண்டு ட்ரிப்பை வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்க.
ஓ, காசு கொடுத்தாலும் இப்போ வந்து அங்கே ஊருக்குள்ளே பஸ் வர்றதில்ல.
ரெண்டு ட்ரிப்பு பஸ்ஸு வர்றது கிடையாது.
ஆ
பஸ்ஸு மினி பஸ்ஸு விட்றேன்னு வந்து ஊரில் கேட்டாங்க.
ம்
ஊராட்சி மன்றம், எங்கள் ஊர் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்
ஊரில் காலைல ஸ்கூல் போகணும், ஏன்னா ஒன்பதரைக்கு பஸ்ஸு வருது. காலைல ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போக முடியாது, காலேஜ் போகிறவங்களுக்கு காலேஜ் போக முடியாது, வேலைக்கு இப்போ நம்ம ஊர்லேருந்து டவுனுக்கு வேலைக்கு வரவங்க போகிறவங்க காலை நேரத்தில் போக முடியாது.
ம்
காலைல ஆறரைக்கு பஸ் வந்துச்சிங்கன்னா அதில் காலேஜ் போகிற பிள்ளைங்க எல்லாமே எல்லாம் தஞ்சாவூரில் தான் படிக்கணும். நம்ம ஊர் வந்து எப்படி சொல்கிறது, வில்லேஜ் தான்.
ம் ம்
அங்கேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரணும்னா காலையில் பஸ் வசதி இருக்கணும் மெயினாக. திமுக ஆட்சி வந்து இலவச பஸ்ஸுன்ற பேரில் அதை ஒன்று விட்டாங்க.
இருந்ததையும் பிடுங்கிட்டாங்கிற இல்லை.
இருந்தது இப்போ இல்லை, இப்போ இல்லை.
இப்போ இப்போ அதனால வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு எல்லாமே இதை தானே ஆகும்.
ஆமாம், படிப்பு வீணாக தான் போகும். மினி பஸ் விட்றேன்னு வந்து கேட்டாங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
இப்போ அங்கே உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து உங்கள் ஊருக்கு போகிறது எத்தனை கிலோமீட்டர் வருது?
ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது வரும்.
அங்கே நடந்து தான் வருதுங்களா எல்லாம்
ஆமாம், நடந்து வரணும், சைக்கிளில் வரணும் எல்லாருமே.
பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே?
அது வந்து பாதுகாப்பு கிடையாது.
ஆ
ஏன் எப்படி சொல்கிறேன்னா, என் ஊர்லேருந்து வரகூர் போகிறதுக்கு ஒரு கிலோமீட்ரு, இடையில எந்த வீடும் கிடையாது.
ஆ ம்
வரகூர்லேருந்து செந்தலை வர்றதுக்கும் இடையில எந்த வீடும் கிடையாது.
ம்
வாழைக்குள்ள ஃபுல்லாக வாழைக்குள்ளையாக தான் இருக்கும் ரெண்டு சைடுமே.
ஆ
யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. அதே மாதிரி பெண்கள் வந்து நைட்டு வேலையை விட்டு வரவங்க வீட்டிலேருந்து ஆம்பளைங்க போய் அழைச்சிட்டு வந்தால் தான், அழைச்சிட்டு வந்தால் மட்டும்தான் பாதுகாப்பு.
அந்த அஞ்சு கிலோமீட்டர் போய் முன்னாடி நின்று அழைச்சிட்டு வருவீங்க. ம்.
மித்தபடி எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏதாவது பயந்துக்கிட்டு தான் வரணும்.
ஏன் தம்பி இதெல்லாம் வந்து அங்கே நம்ம ஊர்லேயே வந்து திமுக இருக்காங்க, அண்ணா திமுக இருக்காங்கல்ல, அந்த ஊரில் வந்து கரை வெட்டிலாம் கட்டுறாங்கல்ல, ஓட்டுலாம் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம புள்ள பொண்டாட்டிக்காக தான் நம்ம கட்சி இருக்குது, அதெல்லாம் இப்போ கேட்கணுன்ற எண்ணங்களே இருக்காதா?
ஆமாம்,
இல்லையா இது வரைக்கும்?
ம் அவனுங்களுக்கு வந்து எப்படின்னா இருக்கிறது இல்லாமல் போகணும்.
ஆ
அவன் ஆட்சியில் இருந்தது இவன் ஆட்சிக்கு வந்தால் இருக்கக்கூடாது.
ம்
புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அதிமுக ஆட்சியில் அம்மா உணவுன்னு ஒன்று இருந்துச்சு. ஏழை எளிய மக்கள் அஞ்சு ரூபா கொடுத்தாலும் ரெண்டு ரூபா கொடுத்தாலும் வயிறார சாப்பிட்டாங்க.
ம் ம்
இவன் ஆட்சிக்கு வந்தான், என்ன பண்ணிட்டான்? அடித்தட்டு மக்கள் சா வயிற்றுல அடிக்கிறதுக்கு சமம் தான் அது. ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாட்டையும் இவன் ஆட்சிக்கு வந்துட்டு அந்த அவங்க கொண்டு வந்த இதையும் இவன் தூக்கிட்டாங்க இவங்க வந்ததுக்கப்புறம்.
ம் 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 ம்
அதே போலதான் அவங்க என்ன செய்யறாங்களோ, ஏதோ நல்லதே கெட்டதோ, அவன் எது நல்லது செஞ்சாலும் இவன் ஆட்சிக்கு வந்தாலும் தூக்கிடுவான். இவன் என்ன நல்லது செஞ்சாலும் அவன் ஆட்சிக்கு வந்தாலும் தூக்கிடுவான்.
நல்லா செய்கிறாங்களா என்ன?
நல்லது செய்யல, ஏதோ ஒரு கடையில போய் முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்றதுக்கு போல ஒரு மூணு ரூபா அஞ்சு ரூபா இருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இல்லைன்னா ஆர்டர் கொடுத்துருவோம்.
அது எப்படியா இருந்தாலும் ஆனால் உனக்கு ஒரு வறுமையில தான் இருக்குது இந்த ஐம்பது ஆண்டுகள் இல்லை.
ஆமா, இன்ன வரைக்கும் வறுமை கையேந்த.
நீ இந்த படிக்கும் போது வந்து அப்பா அம்மா வாய் வேலை பார்த்து படிக்க வச்சாங்கன்னு இல்லை, இந்த இலவச கல்வியெல்லாம் நாங்கள் தான் தந்தோம், நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து உயர்த்தணும் அப்படிலாம் சொல்லி திராவிட கட்சிகள்லாம் பேசுகிறாங்க, திமுகவே பேசுகிறாங்க.
ஆமாங்க. ஆ
ஆனால் அப்போல்லாம் உனக்கு எதுவும் கிடைக்கலையா உனக்கு
இலவச கட்சின்னா இலவச கல்வி கேட்குறீங்களா?
கல்விக்கு?
இலவசமா என்ன கல்வி கொடுத்தாங்க அதுதான் எனக்கு தெரியல.
ம் இல்லை உனக்கு வந்து பணம் தான் க கட்டினீங்களா நீங்கள்லாம்?
இலவசமா என்ன? நான் காலேஜ் வரையும் பணம் கட்டினேன்.
ஆ
ஸ்கூல் பணம் கட்டாம தான் படித்தானா.
அது அரசு பள்ளிக்கூடம், அது கூட செல்லனா இருக்கு.
ஆமாம், அது கவர்மெண்ட் ஸ்கூலு, அது அமௌண்ட் இல்லாமல் தான் படித்தேன்.
ஆ ஆ ம்
என்ன அப்படி ஒன்று இலவச கல்வின்னா ஃபஸ்ட்டு வந்து கல்வி தரத்தை உயர்த்தணும்.
ம்
இலவச கல்வின்னு சும்மா வந்து பேருக்கு இலவசமாக நான் கல்வி தரேன்னு சொல்கிறது வந்து பெருசு கிடையாது.
ம்
அந்த இலவச கல்வி வந்து அந்த பிள்ளைங்களுக்கு கரெக்டாக போய் சேருதா?
ம்
தகுதியான ஆசிரியர்களை தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலில் போடுறீங்களா? அந்த டீச்சர்கிட்ட படித்தா
இல்லை நீ சொல்கிற எனக்கு புரியுது. ஆனால் நீ இதில் சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பள்ளிக்கூடமும் சரியில்லை, அந்த பாதையும் சரியில்லை.
ம்
ஒரு பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளை போய் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை படிக்கணும்னா முடியல. அப்போ பணம் இருந்தால் தான் படிப்புங்கிற சூழ்நிலையும் இருக்குல்ல உனக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், இப்போ
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறது நல்லவங்களா இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து உடம்பு நல்லா இருக்கு கொண்டு போய் விட்றேன்னு வச்சுக்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, அவங்கள ஏதாவது நம்ம அழைக்கணும்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கேட்கணுமே, ஒரு கர்ப்பமாக இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்க வந்து ஒரு மருத்துவமனை அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும்.
ஆமாம்
ஏன்னா இப்போ நம்ம பகுதியெல்லாம் வந்து வாய் வேலைக்கு போயிட்டு வராங்க, அதுதான் இருக்குது. அதுங்க போகணுனாலும் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து தான் போகணுமா?
ஆமாம், ஹாஸ்பிட்டல் செந்தலை அஞ்சு கிலோமீட்ரு, அங்கே நடந்து போய் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நிலைமை இருக்கு.
ஆ ஓ ஆனால் இவங்க தான் சொல்கிறாங்க கிராமத்தெல்லாம் நாங்கள் உயர்த்திட்டோம்.
என்னத்தை உயர்த்துனாங்க வந்து பார்க்க சொல்லுங்க. வந்து உயர்த்துனதெல்லாம் வந்து அவங்க ஆட்சியில தான்
ஆனால் உங்கள் ஆளுங்க முழுவதுமே அங்கே தானே இருக்காங்க.
இருக்காங்க தான் எல்லாமே திருட்டு போயிடுவோம். எப்படி நான் எப்படி சொல்றது, பங்கு போட்டுக்கிறது.
ஆ
இப்போ நூறுரூவா உங்க கைக்கு, அவன் நூறுரூவா அவன் கையிலேருந்து கொடுக்குறான், நீ போய் மக்களுக்கு நல்லது செய்யணும் நூறுரூவா கொடுத்து விட்றான்னா அது மக்களுக்கு வந்து சேரும் போது பத்து ரூபாயா தான் இருக்கும். அந்த பத்து ரூபாயை என்ன பண்றோம், அங்கே இருக்க ஊராட்சி மன்ற தலைவர் தின்னுட்டு ஏதோ கடமைக்கு ஒரு ஏதோ செஞ்சேன்ற பேர்ல செஞ்சுட்டு போறது.
ஓ ம்
அது ம ரொம்ப நாள்லாம் அது நீடிக்காது. எப்படி சொல்றது, ஒரு ஒரு மூணு லட்ச ரூபாயில ஒரு வீடு கட்டுறோம், நல்லா ஸ்ட்ராங்காக பார்த்து பார்த்து கட்டணும்னு மூணு லட்ச ரூபாயில ஒரு வீடு கட்டுறோம், அது ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ம்
அந்த மூணு லட்ச ரூபா வீட்டை நீ வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கே கட்டணும். பழைய செங்கல்லையும் வீணா போன சிமெண்ட்டையும் மண்ணையும் கிண்ணையும் கரைச்சியும் வந்து பூசினோம்னா அந்த வீடு எத்தனை நாளைக்கு தாங்க? அதுதான் இவங்க ஆட்சியில் ரெண்டு பேர்த்த ஆட்சியிலுமே இதுதான் நடந்துகிட்டு இருக்கு பொதுவாகவே.
ஓ நடந்துட்டு இருக்கு. ம்
என்ன எதுவுமே பைப்பு போடுறான்னு போடுறாங்க. அந்த பைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்காது. அந்த அடிப்பம்பு ஒன்று போட்டாங்க, மூணு மாதம் கூட இருக்காது.
ஆ
இப்போ அதில் தண்ணி வர்றதும் இல்லை. அதை வந்து திருப்பி சரி பண்ண போகிறதும் கிடையாது. ஏதோ போட்டான், மக்களுக்கு செஞ்சான், அதில் வந்த காசை அவ்வளோதான்.
கணக்கு எழுதுறோடு நிப்பாட்டிக்கிறது.
அந்த செஞ்சேங்கிற பேருக்கு செஞ்சுட்டு அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் அது நல்லா இருந்தான்னா நாசமாக போனால் இவங்களுக்கு என்ன?
ம்
இவங்களுக்கு வந்து மக்கள் மேலே வந்து எந்த ஒரு எப்படி சொல்றது அக்கறையும் கிடையாது.
ஆ
மக்கள் மேலே அக்கறை கிடையாது. என்னமோ எலெக்ஷன் டயத்தில் அந்த டயத்தில் காசு கொடுத்தா ஓட்டு போடுறாங்களா, இவங்களோட எண்ணம் அப்படிதான்.
ம் ம்
ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷத்துக்கு மேலே இப்போ ஒரு ஏடிஎம்கே dmk ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இன்னமும் ஓட்டுக்கு கையேந்திர நிலைமை தான் மக்கள்கிட்ட இருக்கு. கையேந்தாத நிலைமையை இவங்களால கொண்டு வர முடியுமா? நீ கை காசு நீங்க தர வேணாம், நீ காசு தர வேணாம் எனக்குப்பா, நீ காசே தர வேணாம், மக்களுக்கு தேவையானதை நீ செய்ய.
ம்
அப்ப இன்னமும் நீ கையை பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் என்ன வச்சிருக்கான் நாட்டை. ரெண்டு பேருமே அது ஓட்டை ஓ எடுக்கிறதே பிச்சை தான்.
ம்
இன்னமும் அந்த மக்களை வந்து கையேந்திர நிலைமையில தான் வச்சிருக்கான்.
இப்போ ஓட்டு கேட்கறத பிச்சைன்ற. ஆ ஆ ஆ
ஆமா, கண்டிப்பா நான் சொல்றேன். நீ ஒண்ணு எனக்கு நல்ல கல்வியை த கொடு. நீ நல்ல கல்வியை கொடுத்தா நான் படிச்சு நான் வேலைக்கு போயிடுறேன்.
ஆ
ஒன் டேக்கு வந்து நான் ஐநூறுரூவா ஆயிரம் வந்து நான் எதுக்கு ஓட்டுக்கு காசு கேட்கணும்?
சிறப்பு. ஆ
ஒன்று விண்டனம் தான், காசு கேட்கறதுக்கு வேலையே இல்லையே.
ம்
நான் படித்தேன், நீ நல்ல கல்வியை கொடுத்துருந்தா நான் நான் படித்து பெரிய ஆளாவேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் காசு செலவு பண்ணிட்டு போயிடுறேன். நீ ஒன்ட்ட வந்து ஏன்னா வந்து ஆயிரம் ஐநூறு கையேந்தணும்னு எனக்கு தேவை கிடையாது. நீ நல்லாட்சி பண்ணீங்கன்னா உனக்கு மக்கள் ஓட்டு போடு. நீ வந்து காசு கொடுத்து வந்து ஓட்டு கேட்டு வாங்கிட்டு போறதுன்னா அப்ப இன்னமும் கையேந்திக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள்.
இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் உடச்சி பேசணும்னு வச்சுக்க.
ம்
இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ எடப்பாடி வந்தாங்க, இப்போ ஸ்டாலின் இருக்கிறாங்க, இப்போ அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் தலைவராக ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம், ம் சரிங்க.
இதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்கும்னு நீ நினைக்கிற அந்த கட்சிகள்லாம்?
எப்படி இருக்குன்னா அந்த அப்பா வந்து ஸ்டாலின் வந்து பையனுக்கு சொல்லி கொடுப்பாரு, இப்படி இப்படி தான்ப்பா, இது இதில் தான் திருடணும், இப்படி இப்படி தான் ஊழல் செய்யணும், மக்கள்கிட்ட இப்படி தான் போய் பேசணும்.
இல்லை இல்லை நான் இன்னொன்று கேட்போமே, இவங்க தலைமையத்துவ இனிமேல் வந்து இளைஞர்கள் போவாங்கன்னு நீ நினைக்கிறியா நீ? ஏன்னா உன் பசங்க போவாங்களா?
ஆஹா, வாய்ப்பே கிடையாது. திமுக பக்கம் இப்ப இருக்க இளைஞர்கள் ஓட்டு நீ ஒண்ணும் இல்லை, அவனுங்க இருக்கானுங்க. dmk காரங்க ஒரு இளைஞர் எப்படி சொல் உறுப்பினர் கட்ட போட ஒரு மா இது மாதிரி முகாம் மாதிரி போட சொல்லுங்க. எத்தனை இளைஞர்கள் வந்து அந்த திமுக உறுப்பினர் அட்டைக்காக வந்து விண்ணப்பிக்கிறாங்க மட்டும் அவங்களே ஒரு டெமோ பார்க்க சொல்லுங்க.
சவாலே கொடுக்கலாம்.
சவாலே கொடுக்குறேன், நானே சொல்றேன்.
ஆ
அவனுங்களாம் ஒரு முகாம், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு முகாம் போடுறது, முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஏதோ மக்கள் கூட
ஆனால் இந்த எழுதிலாம் அவங்க வந்து காட்டுறாங்களே, நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க உறுப்பினர்லாம்.
ஆஹ் அது நிறைய அப்படிதான். அவங்க திருட்டு பயலுங்க தான் எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க. எல்லாமே என்ன எப்படி எப்படி, ஏன்னா ஐம்பது வருஷமா திருடியே பழகிட்டாங்க மக்கள்கிட்ட, திருடியே பழகினவங்க இன்னமும் திருடிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ம்
இனிமேலும் திருடுவாங்க தான்.
ம்
அது மக்களுக்கு தெரியுதா என்னன்னு நமக்கு தெரியல, தெரியணும்.
ம்
ஆஹ் எப்படி சொல்ல, அப்பா படிக்கல, அம்மா அஞ்சாவது வரையும் தான் படித்தாங்க. அவங்க ஒரு காலத்தில் கஷ்டம், படிக்கல. இப்போ நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் இப்படிதான் அரசியல்னா இதான், இது இது இருந்தால் தான் இந்த அரசியல் நிலைக்குங்க நம்மளுக்கு தெரியும். இவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம். ஒன்றுமே செய்யாதவன் நானும் யோசிப்பேன், நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், என்னடா ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஏடிஎம்கே dmk இப்போ வரையுமே முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
ஆமாம்.
நாட்டில் அப்படி என்ன தாண்டா முன்னேற்றம் கொண்டு வந்துருக்காங்க, இல்லை என் ஊரில் என்ன தான் முன்னேற்றம் கொண்டு வந்து, என் வீட்டில் என்ன தான் முன்னேற்றம் கொண்டு வந்தாங்க, எதுவும் எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்தேன். பார்த்தா இன்னமும் அப்பா வந்து வயக்காட்டு வேலைக்கு தான் போகிறாங்க, அம்மா வயக்காட்டு வேலைக்கு தான் போகிறாங்க. ஏதோ படித்தோம், அப்படியும் ரொம்ப வறுமை தான், வறுமையில் படித்தேன்.
ம்.
படித்து டென்த்து முடித்தேன். லெவல்த்து டுவெல்த்து என்னால் படிக்க முடியல, வீட்டோட நிலமை அந்த மாரி கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்.
ஆ. ம்.
அப்புறம் என்ன பண்ணிட்டேன், டேரெக்டாகவே டென்த்து முடிச்சாவே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜில் கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். அந்த காலேஜில் சேர்ந்தான் படித்தேன். அதுவுமே எனக்கு கை கொடுக்கல, எங்கே போனாலும் டார்ச்சர் ப்ரெஷரு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணேன், திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் இப்போதைக்கு. சொல்கிறேன், ஏ
அதாவது சொந்த குடிகாரன் சொந்த ஊரில் இருக்க முடியல.
இருக்க முடியாது, இருக்க வா ஒன்றுமே இல்லையே.
ஆ இப்போ
இப்போ அங்கே போய் ஏதாவது இருக்கணும், இப்போ ஒன்றும் இல்லை. கிராமங்களில் பொதுவாக இப்போ வந்து ஏதாவது ஒரு மக்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னா ஏதாவது நீ தொழில் தொடங்குறான், ஏகப்பட்ட தொழில் தொடங்குறாங்க, மூடுறாங்க, எல்லாமே விவசாயம்.
இல்லை, நம்மளோட ஆதி தொழிலுங்க விவசாயம். அந்த விவசாயத்துக்கு எல்லாமே செஞ்சீங்கனாலே போதும். மணல் எடுக்காமல் இருந்துக்கிட்டு மலையை வெட்டாமல் இருந்தீங்கனாலே போதும், அவ்வளோதான்.
ஆ வேலை முடிஞ்சிருச்சு. விவசாயத்துக்கு இவங்க முன்னுரிமை கொடுத்தாலே என் குடும்பம் நல்லா தான் இருக்கும்.
ம்.
இருக்கிற மணலையும் நோண்டிட்டாங்க, எல்லாத்தையும் நோ எல்லாம் இவங்க இவங்களால எதை எதெல்லாம் திருட முடியுமோ அவங்களால வந்து வீட்டில் கொள்ளையடிக்க முடியாது, நாட்டில் கொள்ளையடிக்க முடியும். வீட்டில் திருட மாட்டுறாங்க, நாட்டில் வந்து இயற்கை வளங்களை திருடுறாங்க. ஏன்னா கேட்க நாதி கிடையாது.
ஆ.
இப்போ மணலை போய் அள்ளுனோம்னா
இல்லை, இது வந்து உனக்கு ஒரு பத்து ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் அப்படி இருந்துச்சு. இப்போ நாங்கள்லாம் வந்துட்டோம்ல, இப்போ நாம் தமிழர்னு வரோம்.
ம் சரி. ஆமாம்,
இப்போ நாங்கள்லாம் வந்து கேட்குறோமா கேட்கலையா?
நாம் தமிழர் கட்சி இப்போ இப்போ மணலை எடுத்தாங்கன்னா கூட நான் பத்து பையில சேர்ப்பேன்.
ஆ.
மணலை எடுத்தாங்கன்னா நான் போய் வம்பிழுப்பேன் கண்டிப்பாக.
ஆ.
மணலை எடுக்காத, என்னை அழிக்கணும்னு நினைக்கிறியா நீ?
ம்.
மணலை எடுக்க தயவு செஞ்சு என்னை அழிக்கணுமா?
ம்.
வேணா நீயே ஒன்றும் இல்லை, இலவசமாக என்னென்னமோ தர, விஷத்தை கொடு, இலவசமாக என்னென்னமோ தராங்க.
ம். ம்.
விஷத்தை ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஒரு வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுங்க, அது அத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ விஷம் தேவைப்படும்னு அதையும் ஒரு கணக்கெடுங்க, கொடுத்துருக்காங்க, குடிச்சிட்டு செத்து போயிடறான். நீ மணலையும் மண்ணையும் வெட்டி மலையும் வெட்டி எடுத்துட்டு போய் என்னத்தை, நீ நல்லா தான் இருக்க, இங்கே நாங்கள் நல்லா இருக்கணும்ல.
அதான் தம்பி, நானே பல நாள் வந்து சிந்திச்சிருக்கேன். இப்போ நாங்கள் போய் பேசுகிற இடத்துல நான் பேசுவேன்.
ம்
இப்போ ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உன் வீட்டில் உன் ஊரில் பார்த்தீங்கன்னா வீடுங்கிறது புது வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு மூணு வீடு தான் கட்டியிருப்பாங்க.
ஆமாங்க, எல்லாமே.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஆற்றுல மணலே இருக்காது.
ம்
எங்கடா போச்சுன்னு பார்த்தீங்கன்னா யார் வந்து மக்களுக்காக உழைக்கிறோன்னு வந்தாங்களோ அவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு நல்லா தெரியுது.
ம் ஆ கண்டிப்பாக.
நம்மளாம் முடிஞ்ச அளவு நம்ம தடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ஆ ஆ
இப்போ யதார்த்தமும் உன்னை சந்திச்சு, உன் பேர் ஐயனார், நான் சாதாரணமாக சொல்லுவேன் பேசுகிற எல்லா இடங்கள்லையுமே, ஒரு ஊரில் வந்து ஒரு ஐயனார் சாமி, ஒரு கருப்பண்ண சாமி, ஒரு முனியாண்டவர் சாமி, அது போல் ஒரு சாமி இருந்தால் அது எப்படி எல்லையை காக்குமோ அது போல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கார பசங்க இருந்தாங்கன்னா காப்பாற்றிடுவாங்க, கேட்பாங்கன்னு.
ஆமாம்,
இன்னைக்கு யதார்த்தமாக உன்னை சந்திச்சதில் நீ வந்து இவ்வளோ ஒரு விளக்கங்கள் நீ சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
அதாவது நம்ம செய்கிற வேலைகள் ஏதோ வீணா அப்படிங்காம இது போல் நம்ம பிள்ளைகள் வந்து தம்பிகள் வந்து இவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கீங்க அப்படிங்கிறதுல வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது எனக்கு. எல்லா தம்பிகளையும் சொல்லு, ரொம்ப தெளிவாக இரு. இனிமே நம்மளோட கட்சிகள் வந்து இது வரைக்கும் வந்து திமுகவில் வந்து ஐயா கருணாநிதி கட்சியில் இருந்துட்டாங்க, அம்மையார் ஜெயலலிதா கட்சியில் இருந்துட்டாங்க.
ஆமாங்க,
ஆனால் நமக்கான கட்சியை நம்ம உருவாக்கி நாம் தமிழர் கட்சியில் நம்ம எல்லாம் வந்து இந்த காக்கணும்னு நிற்கிறோம்ல, எல்லாம் பார்க்கணும்னு நிற்கிறவங்களாம் ஒரு கட்சி ஆச்சுதான்.
ஆமாம்,
காக்கணும்னு நிற்கிறவங்க நம்ம ஆளக்கூடிய இடத்துக்கு வரணும்.
கண்டிப்பாக.
பார்த்துட்டு இருக்கவங்களும் முடிவு பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம்.